Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அவல் உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அவல் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, கறிவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு அது கூடவே ஒரு குடமிளகா சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கப் வேக வச்ச காய், கேரட், பீன்ஸ், பட்டாணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்லா வெந்திருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு ஊற வச்ச அவல் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொத்தமல்லி தழை தூவி இறக்குனோம்னா நம்ம டேஸ்டான அவல் உப்புமா ரெடி. இந்த உப்புமா குயிக்காக செஞ்சிடலாம். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே அவல் லட்டு ரெசிபி போட்டிருக்கோம், அதையும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். Thank you.